Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அரசு பள்ளிகளை மேம்படுத்தணும் அப்படின்னா உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து பார்த்திங்க அப்படின்னா பள்ளி சம்பந்தமாகவும் பொது நலன் சம்பந்தமாகவும் பல அறிக்கைகளை வெளியிட்டிருக்கும் ஐயா அவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்மையாகவே தமிழக அரசுக்கு இருக்குமானால் அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக வலுப்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள் உபரியாக இருப்பதை பொய்க்கணக்கு காட்டுவதை விடுத்து வகுப்புக்கு குறைந்தது ஒரு ஆசிரியரை நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கூறியுள்ளார். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சம்பந்தமாக ஒரு விரிவான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கை என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் தேவைக்கும் கூடுதலாக 2236 இடைநிலை ஆசிரியர்கள் இருப்பதாக தொடக்க கல்வி இயக்குனர் கூறியிருப்பது நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் மிக அதிக எண்ணிக்கையில் ஓராசிரியர் பள்ளிகள் இருக்கும் நிலையில் அதை சரி செய்யாமல் ஆசிரியர்கள் மாணவர்கள் விகிதத்தை செயற்கையாக குறைத்து காட்டியிருக்கும் ஆசிரியர்களையும் வேறு பள்ளிக்கு மாற்றுவது ஏற்கனவே நலிவடைந்த நிலையில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா நடத்துவதற்கே வழிவகுக்கும். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆசிரியர் மாணவர் விகிதம் தொடக்கப் பள்ளிகளில் 1:19 என்ற அளவிலும், நடுநிலைப் பள்ளிகளில் 1:21, உயர்நிலைப் பள்ளிகளில் 1:22, மேல்நிலைப் பள்ளிகளில் 1:30 என்ற அளவில் இருப்பதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. இந்த புள்ளி விவரங்களை பார்த்தால் தமிழக அரசு பள்ளிகளில் ஆசிரியர் மாணவர் விகிதம் ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக இருப்பதாக தோன்றும். ஆனால் இவை அனைத்தும் மிகைப்படுத்தப்பட்ட, திரிக்கப்பட்ட, உண்மைக்கு மாறான புள்ளி விவரங்களாகும். அரசு பள்ளிகள் வளர்ச்சிக்கு இது எந்த வகையிலும் உதவாது. தொடக்கப் பள்ளிகளில் 19 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தால் அது அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெருமளவில் பங்களிக்கும். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. ஆசிரியர்கள் மாணவர்கள் விகிதம் வகுப்பறை அளவில் கணக்கிடப்பட வேண்டும். அதாவது ஆசிரியர் மாணவர் விகிதம் 1:20 என்றால் ஒரு வகுப்பில் 20 மாணவர்கள் வரை இருந்தால் ஒரு ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கும் கூடுதலாக இருந்தால் அந்த வகுப்பு இரண்டாக பிரித்து இரு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தில் ஒட்டுமொத்த மாநில அளவில் தான் இந்த விகிதம் கணக்கிடப்படுகிறது. தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மாணவர் விகிதம் 1:19 என்றால் தமிழகத்தின் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் 10,000 பேர் இருந்தால் 1.9 லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள். இது சரியல்ல. இத்தகைய ஆசிரியர் மாணவர் விகிதத்தில் தரமான கல்வியை வழங்குவது சாத்தியமல்ல. தமிழக அரசு வகுத்துள்ள ஆசிரியர் மாணவர் விகிதத்தின்படி ஒரு தொடக்கப்பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிலும் தலா 7 மாணவர்கள் இருப்பதாக வைத்துக்கொண்டால் அந்த பள்ளிக்கு 2 ஆசிரியர்கள் மட்டுமே வழங்கப்படுவார்கள். மூன்றாவது ஆசிரியரோ நான்காவது ஆசிரியரோ இருந்தால் அவர்கள் உபரியாக கருதி வேறு பள்ளிக்கு மாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு விரிவான அறிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பள்ளியில் அந்த விகிதத்தைப்படி இருந்ததாக ஒரு ஆசிரியர் போட்டால் பரவாயில்ல, இவங்க ஒட்டுமொத்த அளவில் கணக்கிடும்போது இந்த விகிதம் சரியாக வராது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து இந்த ஆசிரியர் பணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பேரிடி தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த பணியிடமும் நிரப்புறதுக்கான வாய்ப்பே இருக்காது. இந்த அரசு அமைந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஆண்டு முடிவடைஞ்சிடுச்சு. இன்னை வரலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டதாரி ஆசிரியர் பணியிடமோ இடைநிலை ஆசிரியர் பணியிடமோ நிரப்பப்படவே இல்லை.
இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நடந்திருக்கிற யூஜிடிஆர்பி என்றைக்கு ரிசல்ட் வந்து என்றைக்கு போஸ்டிங் போடுவாங்கன்றதே தெரியல. அடுத்து பட்டதாரி ஆசிரியர்கள் இவங்க இந்த 5 வருடத்தில் இந்த ஒரு பணியிடத்தை நிரப்புறதே பெரிய சாதனையாக கருதிட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்றது தெரியல. அதாவது பார்த்திங்க அப்படின்னா உபரி உபரின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இது மாதிரி சொல்லிட்டு இருந்தால் அரசு பணிக்கு, அதாவது ஆசிரியர் பணிக்கு தான் போகணும்னு லட்சியத்தோடு காத்திருக்கிற இந்த பட்டதாரிகள் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமாக அமையும். இதெல்லாம் வந்து மாற்றுறதுக்கு டாக்டர் ஐயா அவர் சொன்ன மாதிரி நடவடிக்கை மேற்கொள்ளணும். நன்றி.